சரி, இப்போ யாராவது வந்து கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு சில ஜோதிட விதிகளை பார்ப்போம். சரி, இப்போ வந்து நம்ம இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம், உங்களுடைய பெயர், ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பெயரை வந்து நீங்கள் பதிவிட்டீங்க அப்படின்னா தான் வந்து நான் உங்களுக்கு அதை ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமாக அப்படின்னு பார்த்துட்டு வந்து நான் பதில் சொல்ல முடியும். இப்போ இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்கிறதா இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போது ஒருவருடைய ஜாதகப்படி இப்போ யாராவது வந்து கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு சில ஜோதிட விதிகளை வந்து பார்ப்போம். சரி, இப்போ வந்து ஒருவர் ஜாதகப்படி வந்து குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக திருமணம் நடந்து ஒரு வருடத்திற்குள்ளாகவே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த ஜாதகருக்கு வந்து கிரக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருக்க வேண்டும். இந்த ஐந்தாம் அதிபதி லக்னத்திற்கு கேந்திர ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று, நாலு, ஏழு, பத்து போன்ற கேந்திர ஸ்தானங்களில் வந்து இருக்கணும். அல்லது லக்னத்திற்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது போன்ற திரிகோண ஸ்தானங்களில் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்துருக்கு. இந்த மாதிரி குழந்தைகள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி கேந்திர ஸ்தானங்கள்லையோ, அதாவது லக்னத்துக்கு ஒன்று, நாலு, ஏழு, பத்து போன்ற இடங்கள்லையோ அல்லது லக்னத்திற்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது போன்ற இடங்கள்லையோ வந்து இருந்தாக்கா அந்த ஜாதகருக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அல்லது லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல பதினோராம் இடத்துல இந்த குழந்தைகள் ஸ்தான அதிபதி இருந்தாலும் ஒருவருக்கு சீக்கிரமாகவே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது.
அதே போல் இந்த ஐந்தாம் இடத்துல வந்து எந்த ஒரு இயற்கை பாவ கிரகமும் இல்லாமல், அதாவது லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் குழந்தைகள் ஸ்தானம், இந்த குழந்தைகள் ஸ்தானத்தில் வந்து சூரியனோ இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனோ செவ்வாயோ சனியோ ராகுவோ கேதுவோ இந்த கிரகங்களை வந்து ஏதாவது ஒரு கிரகம் அல்லது இரண்டு கிரகங்கள் இருந்தாலும் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும்.
போட்டு கேளு.
இந்த ஐந்தாம் இடத்தை வந்து இயற்கை சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குருவோ சுக்கிரனோ அல்லது புதனோ அல்லது வளர்பிறை சந்திரனோ போன்ற கிரகங்கள் வந்து ஏதாவது ஒரு கிரகம் பார்த்தாலும் அல்லது ஏதாவது ஒரு கிரகம் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் வந்து ஒருவருக்கு திருமணமாகி ஒரு வருடத்திற்குள்ளாகவே குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். அப்போ ஐந்தாம் இடத்துல வந்து இயற்கை பாவ கிரகங்கள் இருந்து அல்லது ஐந்தாம் இடத்தை லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை இயற்கை பாவக்கிரகங்கள் பார்வையிட்டாலும் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும். இந்த ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி, அதாவது லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ மறைஞ்சு போயிட்டாலும் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் வந்து லேட் ஆகும். அதாவது திருமணம் நடந்து ஒரு வருடம் அல்லது ஒன்றரை வருடம் அல்லது இரண்டு வருடம் கழித்து தான் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது.
சீக்கிரமா உனக்கு சன்ரைஸ் பார்த்து.
இந்த அமைப்பு மட்டும் மட்டும் இல்லாமல் அப்போ ஒருவருக்கு வந்து ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்து லக்னத்துக்கு கேந்திர திரிகோணங்களிலிருந்து ஐந்தாம் இடத்தை வந்து சுபகிரகங்கள் பார்த்து இருந்தால் ஒருவருக்கு சீக்கிரமாகவே திருமணமான ஒரு வருடத்துக்குள்ளாகவே குழந்தை பாக்கியம் வந்து கிடைத்துவிடும். அதே போல் இன்னொரு அமைப்பாக